வீடியோ பார்த்துட்டு இருக்கிறவங்க எல்லாருக்கும் வணக்கம். விக்கி டைம்ல இருந்து நான் உங்க விக்கி. இன்னைக்கு நம்ம வீடியோவில் யாரை சந்திக்க போறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு தற்செயலான சந்திப்பு. நாங்கள் ஜெயங்கொண்டம் போயிட்டு மூவி ரிவ்யூ போயிட்டு வந்துகிட்டு இருந்தோம். அப்போ வந்து நண்பர் வந்து நாங்கள் ஜெயங்கொண்டத்துலேயே பார்த்தோம், வந்துகிட்டு இருந்தாப்புல, ரன்னிங்ல வந்துகிட்டு இருந்தாப்புல, நான் வாக்கிங்காக வந்துகிட்டு இருந்தாரு. சரி மீட் பண்ணலாமான்னு நினைச்சோம், கொஞ்சம் எங்களுக்கு ஒர்க் இருந்ததுனால பார்க்க முடியல. நாங்கள் தற்செயலாக வரும்போது சந்திக்கணும்னு நினைச்சோம், நான் வந்து சந்திச்சிட்டோம். இது மாதிரி விசாரிச்சோம். என்னோட நண்பர், இஸ்லாமிய நண்பர் ஒருத்தர் வந்து ஹிந்தியில வந்து இவர் பேசுறதெல்லாம் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணாப்புல. இவருக்கு வந்து தமிழ் தெரியாது, ஒன்லி hindi தான். இவர் வந்து பார்த்தீங்கன்னா உ- உத்தரகாண்ட்லேருந்து வராப்பிள்ளைங்களாம். கிட்டத்தட்ட பத்து மாசமா நடந்தே வந்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. கிட்டத்தட்ட தேசப்பற்றும் ஆன்மீக பற்றும் கலந்து வச்சிருக்காப்புல. இவர் பேர் வந்து ரன்வீர் சிங்கு. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு யூடியூப் சேனல் ஒன்று வச்சிருக்காப்புலைங்களாம். அந்த சேனல்ல வரக்கூடிய பணத்தை வந்து ஏழை எளிய மக்களுக்கு வந்து நான் செலவு பண்றேன் அப்படின்னு சொல்லி சொல்றாப்புல. அஹ் இதெல்லாம் பத்து மாசமா நடக்கிறீங்களா, இதெல்லாம் உங்களுக்கு ஏதாவது வேண்டுதலையா அப்படின்னு சொல்லி கேட்டோம். அதெல்லாம் ஒன்றும் வேண்டுதலை கிடையாது. நான் சாவறதுக்குள்ள எல்லா கோயிலுமே நான் சுத்தி பார்த்துடணும், சிவன் டெம்பிள் எல்லா டெம்பிளையுமே நான் சுத்தி பார்த்துடணும். இப்போ கூட வந்து பாத்தீங்கன்னா சிதம்பரம் நடராஜ கோயிலுக்கு தான் நான் போறேன் அப்படின்றாப்புல. உண்மையிலே வந்து நம்மளுக்கெல்லாம் வந்து இப்போ ஒரு ரெண்டு கிலோமீட்டர் மூணு கிலோமீட்டர் நடக்கிறதே வந்து ரொம்ப சிரமம். ஆனா வந்து பத்தாயிரம் கிலோமீட்டர், எத்தனை எத்தனை கிலோமீட்டர் இருக்கும் utterkhand? பை பையா கிலோமீட்டர்
सात हजार किलोमीटर हो गया है।
சாத்தாஜாயிரம் எத்தனை வரும்? ஏழாயிரம். பத்து மாசமா ஏழாயிரம் கிலோமீட்டர் கடந்து வந்திருக்காரு. அஹ் ஒரு செலவுக்கெல்லாம் என்ன பண்ணுவாருன்னே தெரியல. பையா ஒரு செலவுக்கு எக்ஸ்பென்ஸுக்கெல்லாம் என்ன பண்ணுவீங்க?
ये जो लोकल बंदे होते हैं जो कि वो हेल्प करते हैं, जिसको अच्छे लगते हैं वो कुछ ना कुछ कर देता है, रहने की, खाने की, पीने की, ये चीज रहता है।
ஆ என்ன சொல்றாப்புல? ஹெல்ப் பண்ணுவாங்க அவங்க இருக்க கோயில்.
इन पीपल्स हेल्प।
ஓ, கோயிலில் உள்ளவங்க, நீங்கள் கோயிலில் இருக்கிறவங்களா ஏதோ ஓரளவு ஹெல்ப் பண்ணுவாங்க.
हाँ,
நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? Qualification?
F B A, bachelor of arts,
ah bachelor of arts, B A. Ah இவர் ஏஜ் வந்து இருபத்தி மூணு வருஷம் ஆகுது, பிஏ படிச்சிருக்காப்புல.
Hindi से।
இந்த ஆன்மீக பற்று வந்து இவருக்கு எப்படி வந்துச்சுங்க அப்படின்னு தெரியல. அது மாதிரி உங்களுக்கு இந்த ஆன்மீக பற்று உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு கேட்கறது என்ன அப்படி யா இன்ட்ரெஸ்ட், your god interest how?
ஒரே வா, என்ன English American speech language top.
Okay.
Ah
पहले मैं जॉब करता था, डेटा ऑपरेटर की जॉब करता था। मैंने पाँच साल जॉब किया था। वो मेरे करने थे जितने, यानी कि जो जॉब पे रहता है ना, बस हम जॉब पे रहते हैं, घर पे रहते हैं, जॉब पे आएंगे जाएंगे जाएंगे जाएंगे, बस ये चीज रहता है। जो हमारी लाइफ होती है ना, असली लाइफ जो होती है, हम उसको भूल जाते हैं। मैंने यानी कि जो मैं तो मैं हूँ महादेव का भक्त। मैंने सोच लिया दो साल से मैंने सोचा था बाइक से जितने भी दर्शन है ना महादेव के, जितने भी जितने प्राचीन मंदिर है वो सभी दर्शन करने बाइक से। लेकिन मेरी जो सैलरी आती थी वो घर पे जाती थी, ली नहीं जाती थी, ली नहीं जाती थी, ली नहीं जाती थी। फिर मेरी हो गई थी तबीयत खराब, फिर घर वालों ने कहीं जाने नहीं दिया, फिर मुझे घर पे रखा। एक साल मुझे घर पे रखा, कहीं जाने नहीं दिया। फिर अचानक मैंने एक अपना सोमवार का उपवास होता है, फास्ट होते हैं महादेव का, वो सोमवार के फास्ट रहते हैं, वो मैंने रखा था एक बार।
उसके बाद मेरे ध्यान में आ गया था, तू केदारनाथ जा, सिर्फ पैदल जा, कुछ और लेके मत जा, अकेले जा कोई सी और स्थान में। फिर दूसरी बार मेरे ध्यान में रखा है, यानी कि उस उस टाइम भी मैंने उपवास रखा था महादेव का दूसरे सोमवार को, उस टाइम पे ध्यान में आया तो यानी कि तू जितने प्राचीन मंदिर है ना, मरने से पहले सभी दर्शन करते हो, जब आके तू मेरे पास पास दर्शन कर। ये चीज यानी कि एक महादेव ने एक इशारा किया था, तू मेरे पास तब आ जब तू दूसरा भी दर्शन कर लेगा। इसलिए वहां से मेरे को इंटरेस्ट आ गया, यानी कि मरने से पहले सभी दर्शन करवाने और दूसरों को भी दर्शन करवाने, ये चीज है। यानी महादेव का भक्त हूँ, मरने से पहले सभी दर्शन करने और दूसरों को करवाने, ऐसे इंटरेस्ट है।
ம் பாருங்க, வந்து ஹெல்ப் பண்றாப்புல. பஞ்சு மிட்டாய் விக்கிறவர் வந்து காசு பார்க்காம வந்து மனித நேயத்தை வந்து பாக்குறாங்க.
धन्यवाद भैया।
பெரிய விஷயம், பெரிய விஷயம். அச்சா அச்சா பாய். அதனால முடிஞ்ச சின்ன அன்பளிப்பு எங்களால் முடிஞ்சது. இவருடைய ஒரு சின்ன எனர்ஜி இங்கேருந்து ஒரு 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 கிலோமீட்டர் போகிறது அளவுக்கு எங்களுக்கு ஏதோ சின்ன எங்களால் முடிஞ்ச ஒரு இது. ஏதோ ஹிந்தியில் ஏதோ சொன்னாப்புல, ஏதோ வந்து வீட்டில் ஏதோ போய் சொன்னாப்புல, hindi தெரியல. தெரிஞ்சவங்க வந்து என்ன ஆ? நம்மகிட்ட தெரியல, அவர் என்ன பேசினாலும் நம்மளுக்கு தெரியல. hindi தெரிஞ்சா பேசலாம்ல. ம் அதனால வந்து இவரோட பயணம் வந்து வெற்றியடைய வாழ்த்துக்கள். அடுத்தடுத்து இது மாதிரி ஆன்மீக சிந்தனை உள்ளவங்க வந்து ரொம்ப கம்மி தான் சமுதாயத்தில். அதனால வந்து பெரிய விஷயம். அதனால ஒரு சேனலுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்க. லாங்குவேஜ் தெரியாது இருந்தாலும் என்ன பண்றது, பாருங்க, இவரோட வீடியோஸ்லாம் பாருங்க. அடுத்து வந்து நடராஜ கோயில் தான் சொல்லி போறேன்னு சொல்லி சொல்றாப்புல. அதோடைய ஆன்மீக பயணம் வெற்றியடைய வாழ்த்துக்கள்.
Har Har Mahadev.
Hare Hare Mahadev. Okay bye. உங்களுடைய ஆன்மீக பயணம் வெற்றியடைய வாழ்த்துக்கள். உங்க மொழியில எனக்கு சொல்ல தெரியல, அதனால எங்களால் முடிஞ்ச ஒரு சிறு அன்பளிப்பு.
धन्यवाद,
அஹ் வாழ்த்துக்கள். ஓகே. ஆ ஆ தன்ய தன்யவாதா தன்ய தன்யவாத் தன்யவாத்.
thank you.
Okay bye.